இந்த வீடியோவில் உங்களுக்கு goundamani சார் வளர்ந்த வல்லக்குண்டாபுரம் என்ற கிராமத்தை சுற்றி காட்டுவதோடு அவரை பற்றி அந்த ஊர் மக்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அந்த வல்லக்குண்டாபுரம் போகிற வழியில் அந்த ஊர்கிட்ட நிறைய தென்னந்தோப்புகளை பார்க்க முடியுது. தென்னந்தோப்பில் தேங்காய்கள்லாம் நிறைய பழுத்து கீழே விழுந்துருக்கிறத பார்க்க முடிஞ்சது. வழக்கமாக தேங்காய்கள்லாம் அந்த மாதிரி பழுத்து கீழே விழுந்தால் அதோட சொந்தக்காரங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதாவது அந்த தோப்பு சொந்தக்காரங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்பப்போவே. ஆனால் இந்த இங்கே இருக்கிற சில தோப்புகளில் அப்படியே இருந்ததை பார்க்க முடிஞ்சது. தோப்பு முழுக்க அங்கங்கே அப்படியே தேங்காய்ங்க பரவி இருந்தது. இது வந்து ரோட்டு ஓரமே இருக்கிற தோப்பு. அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையாக ஒரு ஊர் மக்கள் மேலே ஒரு நம்பிக்கையாக இருக்காங்க அங்கே இருக்கிறவங்க. தேங்காய்ங்க அப்படியே இருந்தாலும் திருடு போகாது, கொள்ளை போகாது, அப்படியே இருக்கும், எத்தனை நாள் இருந்தாலும் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடுறாங்க. தென்னந்தோப்பு உரிமையாளர்கள் வந்து மாதத்துக்கு ஒரு நாளோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ அந்த மாதிரி வந்து இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க போல இருக்குது. goundamani சார் சின்ன வயசில் வளர்ந்து அந்த வல்லக்குண்டாபுரம் போகிற வழியில் இந்த மாதிரி கால்வாய்களை அதிகம் பார்க்க முடியுது. இது பேர் வந்து பரம்பிக்குளம் கால்வாயாம். இந்த கால்வாயிலிருந்து விவசாயிங்க தேவையான தண்ணி எடுத்துக்கிறாங்க. அப்புறம் இதில் மீன் பிடிக்கிறாங்க. துணி துவைக்கிறவங்க வந்து இந்த கால்வாயில் துணி துவைக்கிறாங்க. அப்புறம் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம், உடுமலை, அப்புறம் கோவையில் இந்த பொள்ளாச்சி சைடெல்லாம் நிறைய இந்த காற்றாலைகள் தான் பார்க்க முடியுது. நிலத்தில் ஒன்று தென்னந்தோப்பாக இருக்குது, அப்படி இல்லைன்னா இந்த கோழி பண்ணை வச்சுருக்காங்க, அப்படி இல்லைன்னா அங்கங்கே ஃபேக்ட்ரிங்களை பார்க்க முடியுது. மற்றபடி நிறைய காற்றாலைகள் தான் இருக்குது. அந்த பகுதியில் எப்பயுமே அதிகமான அளவுக்கு காற்று வீசிட்டே இருக்கிறதால இந்த காற்றாலை மூலமாக ஓரளவுக்கு நல்லா சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறேன். இது வந்து தனியார் மாதிரி தான். இப்போ அவங்க நிலத்துக்காரங்க அவங்க விருப்பப்பட்டால் அரசு மானியத்தோடு இந்த மாதிரி காற்றாலைகளை அவங்க நிலத்தில் போட்டுக்கலாம். இதில் உற்பத்தி ஆகிற மின்சாரத்தை வந்து அரசுக்கு விற்றுருவாங்க. ஒரு டைம் முதலீடு பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. வல்லக்குண்டாபுரம் ஊருக்கு வந்துட்டோம். ஊரோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அழகான கோயில் இருக்குது. இது வந்து பெருமாள் கோயில், அதாவது கருவண்ண ராயர் கோயில். கோயில் மறுசீரமைப்பு பணிகள் நடந்துகிட்ருக்கு. இப்போ அப்படியே ஊருக்குள்ளே போய் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். goundamani சாரோட அக்கா வீட்டுக்கு போகிற வழி இது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம், அதாவது அவரோட வாலிப பருவத்தில் இங்கே இருக்கிற அவரோட அக்கா வீட்டில் தான் அவர் தங்கி வளர்ந்துருக்காரு. goundamani சாரோட அக்கா குடும்பத்தை இந்த ஊர்க்காரங்க வந்து பெரிய வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இவங்க குடும்பம் பெரிய குடும்பம், இவங்களோட வீடு பெரிய வீடாக இருந்திருக்கு. இந்த ஊர்லேயே ஒரு அந்தஸ்தான கௌரவமிக்க ஒரு குடும்பமாக இவங்க குடும்பம் இருந்திருக்கு. நிறைய நிலங்கள் வச்சுருந்துருக்காங்க அந்த காலத்திலேயே.
goundamani சாரும் விவசாய வேலைகள் ஈடுபடுவாராம். குறிப்பாக இந்த வெத்தலை தோட்டத்தில் வெத்தலை பறிக்கிற வேலையெல்லாம் ரொம்ப நல்லா செய்வாராம் goundamani சார். அவருக்கு இந்த நாடகம், நடிப்பு இதிலெல்லாம் அப்போவே ரொம்ப ஆசையாம். அடிக்கடி சினிமா, நாடகம்னு கிளம்பிடுவாராம். அந்த ஊர் சைடு நடக்கிற அந்த தெருக்கூத்து நாடகங்கள்லாம் போயிட்டு இவரே போய் வாய்ப்பு கேட்பாராம். கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அங்கே தன்னோட திறமையை நிரூபிக்க முயற்சி பண்ணுவாராம். இங்கே வந்து விசாரிக்கும் போது தான் தெரியுதுங்க, அவர் வந்து அவர் இந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை தொட்டிருக்காருன்னா அது ரொம்ப சாதாரண பயணம் இல்லை அவரோடது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு வாழ்க்கையில். இதுதான் goundamani சாரோட அக்கா வீடு. goundamani சார் பல வருஷம் இங்கே தான் இந்த வீட்டில் தான் குடியிருந்திருக்காரு. goundamani சாரோட அக்கா இங்கே இருக்காங்க பாருங்கள். ரொம்பவே ஆக்டிவாக இருக்காங்க அவங்க. இந்த வயசுலேயும் எல்லா விஷயமும் தெரியுது, அரசியல் விஷயங்கள்லாம் தெரியுது, நல்லா பேசுகிறாங்க.
ஆள்.
ஆ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட்டோ வேணும் எடுத்துட்டு போங்க.
இந்த எனக்கு கொஞ்சம் வெயிலெல்லாம் போக முடியாது.
அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. பேர் மட்டும் பேர் மட்டும் சொல்கிறீங்களாம்மா?
ஏன்னா பெரியம்மா வாச்சலாச்சா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
பேர் மயிலாத்தான்.
மயிலாத்தாள். சரிங்கம்மா. goundamani சாரோட அக்கா.
ஆமாம், அவ்வளோதாங்க.
அது ஆ சரி சரி சரி. அப்போ என்னம்மா காரணத்தினால வேண்டாங்கிற.
goundamani சாரோட அக்கா மகன் சிவசாமி இவர். ஆனால் உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கம்மா.
சிவசாமி.
சிவசாமி. goundamani சாரோட அக்கா மகன் நீங்கள் இல்லையா?
அக்கா மகன் ரெண்டாவது பையன். எனக்கு மூத்த ஒருத்தர் இருக்கிறாரு, எனக்கு இளைய ஒருத்தர் இருக்கு, அவர் தங்கச்சி ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஓ, வல்லக்குண்டாபுரம் ஊரோட மையப்பகுதி இது. ரொம்பவே ஒரு அழகான கிராமமாக இருக்குது இந்த வல்லக்குண்டாபுரம். goundamani சார் வாழ்ந்த அந்த வீட்டோட வெளிப்புற காட்சி இது. இங்கே இருக்கிற goundamani சார் ஃபேமிலி ஆகட்டும், மற்ற குடும்பங்களை மற்ற மக்களாகட்டும், எல்லாருமே அந்த இது வந்து பொள்ளாச்சி கிட்டே இருக்கிற ஊருன்றதால அந்த கொங்கு தமிழ் ரொம்ப இனிமையாக பேசுகிறாங்க. அண்ணா, ஏனுங்கண்ணா, என்னங்கண்ணா, வாங்கண்ணோ, அட என்றா என்றா கேட்குற அப்படின்னு இந்த மக்கள் பேசுகிற அந்த இனிமையான கொங்கு தமிழை கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபீல் வருது கிட்டத்தட்ட. எங்களோட வட மாவட்ட தமிழோட இந்த கொங்கு தமிழ் ரொம்பவே ஒத்துப்போகுது. இந்த கொங்கு மண்டலம், அப்புறம் வட தமிழகம். வட தமிழகம்னா சென்னையிலிருந்து விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கடலூர்னு இந்த வட தமிழக அந்த பேச்சு வழக்கம் ரொம்பவே இனிமையாக இருக்கும் கேட்க. தமிழ் வார்த்தைகளை கொச்சையாக பேசாமல் அழகாக கரெக்டாக பேசுவாங்க.
உதாரணத்துக்கு இந்த அண்ணா அப்படின்ற வார்த்தையை அழகாக அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஊர்லலாம் இந்த வார்த்தையை, அதாவது குறிப்பாக இந்த ராமநாதபுரம், மதுரை, தேனி இது மாதிரியான மாவட்டங்கள்லாம் வந்து இந்த அண்ணான்ற வார்த்தையை வந்து அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயே கூட பார்த்திங்கன்னா அந்த பெண்கள்லாம் வந்து அழகாக தான் சொல்லுவாங்க, அதை அண்ணா அப்படின்னு அழகாக குறிப்பிடுவாங்க. ஆக இந்த வட தமிழகத்தில் ஆகட்டும், கொங்கு மண்டலத்தில் ஆகட்டும், தமிழ் வார்த்தைகளை மாற்றாமல் அதை கொச்சப்படுத்தாமல் ரொம்ப அழகாக பேசுகிறத கேட்க முடியுது. ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. உலகத்திலேயே ரொம்ப அழகான பழமையான இனிமையான மொழின்னா அது தமிழ் மொழி தான். இந்த தமிழ் மொழியோட பழமை மாறாமல், அதோட தன்மை மாறாமல், அதை சீர்கெடாமல் நாம் பத்திரமா பார்த்துக்க வேண்டியது, அழகாக அந்த தமிழ் வார்த்தைகளை அழகாக பேச வேண்டியது நம்மோட கடமைன்னு நான் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். goundamani சார் வாழ்ந்த அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்து இருட்டாக இருக்கிறதால நிறைய இது தெரியலை. உள்ள சாமி படங்களும் goundamani சாரோட அந்த பழமையான படங்களும் மாட்டி வச்சுருக்காங்க. சரி, இப்போது வல்லகுண்டாபுரம் மக்கள் goundamani சார் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
வருவாருங்க. வந்து செகண்ட் நேரம் நிற்பார், கிளம்பிடுவாருங்க. அவ்வளோதாங்க. கே டைம் இருக்காதாட்டிருக்குங்க, வந்ததையும் கிளம்பிடுவாருங்க.
உங்கள் அக்காலாம் நல்லா பேசுவாங்க.
ஆ நல்லா பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க. அவங்க மச்சினமாரெல்லாம் நல்லா பேசுவாங்க. அவங்களும் நல்லா.
ஊர் இல்லைங்க, அவங்க அக்காவோட ஊருங்க. அவர் அவங்க அக்கா கிட்ட தான் இருந்தவருங்க. அவர் பிறந்து வளர்ந்ததுங்கெல்லாம் இருந்த ஊர் அவங்க அக்கா ஊர், அவங்க மச்சான் அக்கா ஊர். இது பேச்சு திறமையான ஆள். இங்கே பே பேசிக்காக பேசுகிறதே அவர் அப்படியே தானுங்க. ஓ, ஒரு மனுஷன் கூட இங்கே இப்போ இதில் எப்படி இருக்கிறாரோ அவர் பேசுகிறதே நேர்லேயே அப்படி தானுங்க.
ம் சினிமாவில் பேசுற மாதிரி தான் நேர்லையும் பேசுவார்.
நேர்லேயே அப்படியே தானுங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸு மேலேயும் நல்ல ஒரு பிரியமான ஆளுங்க. அதெல்லாம் பேசுவாருங்க. பேசுவார்னா அது ரொம்ப நேரம் பேச முடியாதுங்க ஒரு நாள். அப்புறம் கூட்டமாக இருக்க அவர் வந்தாலும் அப்புறம் ஆளுக்கு ஆள் கூட்டமாக வரும் போடும்போது அவர் கிளம்பி போயிடுவாருங்க. இல்லைங்க. ஆனால் பேசிக்க நல்ல டைப்புங்க.
அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
நம்ம தங்கவேலு.
எங்கள் கவுண்ட் கல்கட்டா.
ஃபஸ்ட்டில் இங்கே இருக்கிற போது அமைதியாக இருப்பார் ஒழிஞ்சு வேறு எதுவும் கிடையாது.
ஆமாம், சினிமாவுக்கு போயிட்டு தான் அப்படி காரசாரமாக மாறிட்டாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சினிமாவுக்கு போனது தான் அந்த காரசாரம். இங்கே இருக்கிற அமைதியாக தான் இருந்தாப்படி.
ஆமாண்ணா, அவர் நல்லா காமெடி நக்கலாக பேசுகிறது அதெல்லாம் இந்த ஊர் பழக்கமா இல்லை அவரு அந்த மாதிரி அவரு சொந்த பழக்கம்?
ஆ அது சொந்த பழக்கம், அது அவருடைய சொந்த பழக்கம். இங்கே நக்கலாக பேசுகிறது தமாஷ் வேணால் பேசுவாங்க, அந்த அளவுக்கு நக்கல் பேச மாட்டாங்க.
அவ்வளோலாம் இங்கே பேச மாட்டாங்க.
ஆ அது பிறப்பினுடையது. அங்கே சினிமாவுக்கு வந்தவர்கள் பேசி பழகுனது.
ஆ உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
பழனிசாமி.
நீங்கள் வல்லகுண்டபுரம் தானே?
வல்லக்குண்டம்.
goundamani சார் உங்கள் ஊர் தானேண்ணா?
ஆமாம், நம்ம ஊர்.
அவர் இங்கே
வளர்ந்ததெல்லாம் இங்கேயே தான். அவங்க அக்கா மச்சான் கிச்சான் எல்லாம் இங்கே தான் இருக்கிறேன்.
ஆ சினிமாவில் பார்க்குற மாதிரி அந்த காமெடியாக ஜாலியாக அப்படியெல்லாம் போயிருப்பாராங்க.
இல்லை இல்லை, அப்பாவெல்லாம் இதை விட நல்லா இருந்தார். சூப்பராக இருந்தார்.
ஆ
இதை விட சூப்பராக இருந்தார். இப்போ அங்கே போய் வ வயசு வந்துடுது இல்லைங்க.
ஆ
இங்கே இருக்கையில் நல்லா இருந்தாப்படி.
என்னம்மா உங்கள் குடும்பம் நல்லா பெரிய குடும்பமாங்க?
நல்ல குடும்பம்.
ம்.
பேரே வியூ பெரிய வீட்டுக்காரர்னு சொல்லுவாங்க.
அவர் பெரிய வீட்டுக்காரு.
ஆ நல் ஆ நல்ல குடும்பம், அதில் எல்லாம் தப்பில்லை.
ஓ, பெரிய வீட்டுக்காரர். அவ்வளோ அவருக்கு பெரிய வீடு இருந்ததுங்களா?
இல்லை இல்லை, அவங்க அக்காளுக்கு அவங்க மச்சான் பூமி வசதியெல்லாம் நல்லா இருந்தது, நல்லா இருந்தாங்க.
ம். ஓ ஓ சரிங்கண்ணா.
நல்ல பெருங்குடும்பம், நல்ல குடும்பம்.
ம். அவருக்கு வழக்கமாக கோயில்கள் பக்கத்தில் குளம் தான் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். ஆனால் எங்கள் கோயில் பக்கத்தில் கிணறு இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, இந்த கொங்கு மண்டலத்திலேயே இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. கோயில் பக்கத்தில் ஒரு கிணறு இந்த மாதிரி வெட்டி வச்சுருப்பாங்களாம். கிணறுல அடி வரைக்கும் பக்தர்கள் இறங்கி போய் தண்ணி எடுத்துகிட்டு வர அளவுக்கு அந்த படிக்கட்டு வசதியெல்லாம் அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. goundamani சாரோட அக்கா குடும்பத்துக்கு சொந்தமான நிலங்கள்லாம் இந்த பகுதியில் தான் இருக்குது.